வணக்கம். நான் சென்னை அண்ணா நகரை சேர்ந்த நாகலட்சுமி பாலாஜி. இந்த அண்ணா நகரில் மாடுகள் சில, கோழிகள் சில, பயோகேஸ் செட்டப்பு, மழைநீர் சேகரிப்பு திட்டம், சின்ன மாடித்தோட்டம், இந்த போன்ற அமைப்பெல்லாம் சேர்ந்த ஒரு சின்ன இன்டெகிரேட்டட் ஃபார்ம் அமைச்சிருக்கோம். ஆக்சுவலி நான் மாஸ்டர்ஸ் இன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு அசிஸ்டண்ட் ப்ரொஃபஸராக ஒரு அட்டானமஸ் இன்ஜினியரிங் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு புரிதல் தெரிஞ்சுது. என்னென்னா, என்னதான் இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் டெக்னாலஜி எல்லா ஃபீல்ட்லேயும் வளர்ந்துட்டு வந்தாலும் அதே வேகத்தில் மனிதனுக்கு நோய்களும் பெருகிட்டு தான் வருதுன்னு தெரிஞ்சுது. அதுக்கு வேண்டிய தேடல் தேடும்போது அதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு யோசிக்கும்போது, நம்ம இன்றைக்கி சாப்பிட்டுட்டு வரல நஞ்சுள்ள உணவு, தூய்மையற்ற காற்று, நீர், அது மட்டும் இல்லாமல் உடல் உழைப்பு ரொம்ப குறைஞ்சிடுச்சு. இதெல்லாம் காரணமாக இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சுது. சரி, அதனால் அந்த ஜாபை குவிட் பண்ணேன். நம்மளால் முயன்ற அளவு ஒரு இயற்கை சார்ந்த வாழ்க்கை, ஒரு தற்சார்பு வாழ்க்கையாகவும் ஒரு நகரத்தில் இருந்து எந்த அளவுக்கு முடியுமோ, ஏன்னா என் பிள்ளைகளோட ஹெல்த் எனக்கு ரொம்ப முக்கியமாக தோணுச்சு. சரின்னு ஜாபை குவிட் பண்ணேன். அந்த தேடல் அமைஞ்சது அந்த சின்ன இன்டெகிரேட்டட் ஃபார்ம். நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே நாட்டுக்கோழிகள் மட்டும் சில வளர்த்துட்டு தான் இருந்தோம். அப்படி நல்லா வளர்ந்துட்டு இருக்க ஒரு நாள் வந்துட்டு பார்த்திங்கன்னா, திடீர்னு வந்து ஒரு கிட்டத்தட்ட 12 கோழிகள் வெள்ளைக்கழிச்சல் என்ற அந்த ராணிக்கெட் டிசீஸ் வந்துட்டு எல்லாமே இறந்து போயிடுச்சு. என்னென்னவோ வைத்தியம் பண்ணோம். அதுக்கு முன்னாடியுமே நாங்கள் எப்பவுமே வந்துட்டு வீட்டு வைத்தியம் தான், இயற்கை சார்ந்த வைத்தியம் தான் நாங்கள் பண்ணிகிட்டே இருந்தோம். எதுக்கு என்றைக்குமே அதுக்கு கமர்ஷியல் ஃபீடு கொடுத்ததில்ல, எந்த ஆன்டிபயோட்டிக்கும் கொடுத்ததில்ல, தடுப்பூசி கூட நாங்கள் கொடுத்ததில்ல. எதையுமே செயற்கையாக கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு புரிதல் மட்டும் இருந்ததால் நாங்கள் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம். ஆனால் அந்த நோய் வந்த அப்புறம் எங்களால் ஒரு கோழியை கூட காப்பாற்றவே முடியல. அப்போ நாங்கள் கூகுளில் ப்ரௌஸ் பண்ண ஆரம்பித்தோம். இது மாதிரி தடுப்பூசி கொடுக்காம இயற்கை முறையில் அதுங்க கோழிகளை இந்த நோய் வராமல் காப்பாற்ற முடியுமான்னு யோசிச்சுக்கும் போது தான் எங்களுக்கு வந்து காப்பாற்ற முடியும். அது மாட்டுடைய பஞ்சகவியாக இருந்தால் கொடுத்து அதை காப்பாற்றலாம். முன்னாடி ரெகுலராக அது கொடுத்துட்டே வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், அதை நம்ம வந்து காப்பாற்றலாம் அப்படின்ற ஒரு செய்தியை தெரிஞ்சுது. சரி, என்ன பண்ணலான்னு பார்த்தோம். எங்கள் கணவரோட கிராமத்துலேருந்து ஒரு பசுமாடையும் கன்றையும் கொண்டு வந்தோம். ரெண்டாவது மாடுக்கும் என்ன பண்ணோம்னா, பெருசாக புரிதல் இல்லை. கொண்டு வந்த உடனே இங்கே நகரத்தில் புல்லெல்லாம் எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் என்ன பண்ணோம், பக்கத்தில் இருக்க காய்கறி கடையிலேருந்து காய்கறி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அதையுமே நாங்கள் சுத்தம் பண்ணி தான் கொடுப்போம். ஸ்பாயில் ஆனதெல்லாம் எடுத்துகிட்டு தான் கொடுத்தோம். ஆனால் எங்களுக்கு அதோட விளைவு எப்போ தெரிஞ்சுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆன அப்புறம் எங்கள் மாடுக்கு வந்து கண் பார்வை குறைய ஆரம்பிச்சுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ நிறைய யோசிக்கும் போது என்ன தோணுச்சுன்னா, மேபி இந்த காய்கறியில் இருக்க ஒரு பெஸ்டிசைட் கூட அதுக்கு வேண்டிய பாதிப்பு இருக்குமா, ஏன்னா இதோட இருக்கிற மற்ற மாடுகள் கிராமத்தில் ஆரோக்கியமாகவே இருக்குது. அப்போது ஏன் வந்திருக்கோம் நம்ம மாட்டுக்கு மட்டும்? அப்போ அது கொடுத்த தீவனத்தில் எனக்கு வித்தியாசமாக தோணுது இந்த காய்கறி தான். சரி, அன்னையிலேருந்து என்ன பண்ணோம், அன்னையிலேருந்து அதையும் கட் பண்ணோம். இந்த சுற்றி இருக்கிறதுல இயற்கையில் விளைந்த புல்லுகளை மட்டுமே கொண்டு வந்து போட ஆரம்பித்தோம். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு எண்ணம் தான், எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் என்ன எண்ணம் இருந்ததுன்னா, எதை வந்து நம்ம யூஸ் பண்ணாலும் இல்லை நம்ம வளர்க்குற கால்நடைக்கு கொடுத்தாலும் ரசாயனம் இல்லாததாக இருக்கணும், இயற்கை சார்ந்ததாக இருக்கணும். அது நமக்கும் மற்றவங்களுக்கும் இந்த சுற்றுச்சூழலுக்கும் எதுக்குமே வந்து கேடு விளைவிக்கக்கூடாதுன்றதுல மட்டும் ரொம்ப இதுவாக இருந்தோம். அதே மாதிரி மாட்டுக்கு வந்து மாட்டோட பால் தான் நம்ம சாப்பிட்றோம். மாட்டுக்கு வந்துட்டு நீங்கள் இது மாதிரி ரசாயனம் கலந்த வைக்கோல் இதெல்லாம் கொடுத்தா அதோட பாலில் கண்டிப்பாக அதோட விஷத்தன்மை இருக்க தான் போகுது. அப்போ அதுலேருந்து என்ன பண்ணோம், எங்களை இயற்கை விவசாயிகளை கிட்ட இருந்து தூய மல்லின்ற அந்த மரபு வைக்கோலையும் ரசாயனம் இல்லாத இயற்கை முறையில் விளைவிச்ச தூயமல்லி வைக்கோலை கொண்டு வர ஆரம்பித்தோம். புண்ணாக்குமே என்னோட நண்பருடைய மரச்செக்குலேருந்து டைரெக்டாக வாங்கிட்டோம், கலப்படம் எதுவும் இல்லாதது. அதுக்கு கொடுக்குற மக்காச்சோளமே முதல் குவாலிட்டியை தான். கால்நடை தீவனம் கடையிலலாம் அதை வாங்கவும் மாட்டோம். மக்காச்சோளம்லாம் வந்து டைரெக்டாக கடையில் சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கி வந்து அரைச்சி தான் கொடுப்போம். எங்கள் கால்நடைங்களுக்கு இது வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு நோய் வந்தால் கூட அதுங்களுக்கு இயற்கை வைத்தியம்தான். கோழிகளுக்கு குடல் புழு நீக்கிறதுக்கு வெள்ளை பூசணி கொடுப்போம். அதே மாடுங்களுக்கு என்ன கொடுப்போம்னா கற்றாழை, பெரண்டை, அப்புறம் குப்புமேனி, மஞ்சள், சீரகம், சின்ன வெங்காயம் இதெல்லாம் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி அரைச்சி வெறும் வயிற்றுல கொடுத்துருவோம். எங்கள் மாடுகளுக்கு பெருசாக பாதிப்பு வந்ததில்லை. அப்படியே வந்தாலும் எங்கள் மாடு கண் பார்வை போனப்போ கூட நாங்கள் வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை தான் கொண்டு வந்து அதை நேச்சுரலாக ரெக்கவர் பண்ணோம். ஓரளவு 75 to 80% அந்த பொன்னாங்கண்ணி கீரை கொடுக்கும்போதே எங்களுக்கு ரெக்கவர் ஆச்சு. வேறு எந்த பாதிப்பும் பெருசாக வந்ததில்லை. ஒரு வாட்டி கன்று குட்டிகளுக்கு மட்டும் அம்மை நோய் வந்தது. அதுக்குமே நாங்கள் என்ன கொடுத்தோம்னா இந்த வெற்றிலை, வில்வ இலை, துளசி இலை, கற்றாழை, வேப்பிலை, மஞ்சள் இதெல்லாம் தான் கொடுத்து அதை ரெக்கவர் பண்ணோம். எங்களுக்கு வெட்டினரி டாக்டர் எங்கள் வீட்டுக்கு எப்போ வருவார்னா, மாடு கன்று ஈன அப்புறம் அதுக்கு கால்சியம் ஏற்றணும்னு சொல்கிற டைமுக்கு மட்டும்தான் வந்துடுவார். அதுக்குமே நாங்கள் என்ன இயற்கை முறையில் அதுக்கு மாற்று இருக்கான்னு யோசிக்கும் போது கிளிஞ்சல் சுண்ணாம்பை கொண்டு வந்து ஒரு பானையில் போட்டு நீர் விட்டிங்கன்னா அந்த தெளிஞ்ச நீரை கறவை மாடுகளுக்கு டெய்லி கொடுக்கணும். ஏன்னா டெய்லி அது பால் நம்ம அதுக்கிட்டேருந்து பீச்சு எடுக்கும்போது அது உடம்புல கால்சியம் பற்றாக்குறை வர ஆரம்பிக்கும். அதனால் அதுக்கு ஈடு கட்டுறதுக்கு நம்ம இயற்கை முறையிலே கால்சியமும் கொடுக்க ஆரம்பித்தோம். ஸோ இது மாதிரி இயற்கையிலேயே எல்லாமே நாங்கள் கொண்டு வர ஆரம்பித்தோம். எங்கள் மாடுகளும் ஆரோக்கியமாக வளர்ந்தது. இதனால் இப்போ என்ன ஆச்சுன்னா எனக்கு மாடுகள் கொஞ்சம் பெருக ஆரம்பித்தது, சாணமும் அதிகமாச்சு. அந்த மாடோட சாணம் வந்து அதோட மகத்துவம் அப்போ தான் எனக்கு தெரியும். சின்ன வயசுலேயே நாங்கள் மாடெல்லாம் வளர்த்துருந்தாலும் பெருசாக அதை பற்றி நல்லது அப்படின்றது தான் தெரியுமே காண்டி, ஆனால் அதோட சாணத்தில் எவ்வளோ மகத்துவம் இருக்குதுன்னு இப்போ தான் எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த விலங்குக்கும் கொடுக்காத முக்கியத்துவத்தை நம்ம மாடுக்கு கொடுத்துருக்காரு. மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை கண்டிப்பாக மாடோட எந்தாவது ஒரு பொருளை இல்லாமல் நம்ம அந்த சடங்குங்களை கண்டிப்பாக பண்ணவே மாட்டோம். அதனால் வந்து அந்த சாணத்தை வந்து எப்படியெல்லாம் மதிப்பு கூட்டலாம்னு யோசித்தோம். வரட்டி தட்டணும், பஞ்சகவ்ய விளக்கு, கப்சாமராணி, பூச்சி விரட்டி இது மாதிரிலாம் நிறைய பண்ணோம். அப்பையும் நிறைய இருந்தது, இப்போ சாணம் அதிகமாக இருந்தது. அப்போ என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது நம்ம பழங்காலத்தில் நம்ம கிராமத்துலலாம் யூஸ் பண்ண கோபர் கேஸ் சிஸ்டம் வந்து எங்களுக்கு ஞாபகம் தெரிய வந்தது. நம்ம இருக்கிறது நகரம், இருக்கிற இடமும் ரொம்ப கம்மி, அதில் இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமான்னு யோசித்தோம். அப்போ நம்ம கூகுளில் சர்ச் பண்ணும்போது ஒரு ஜஸ்ட்டு வந்து வாட்டர் டேங்க் ஒரு 1000 லிட்டரோ இல்லை 200 லிட்டர்ஸ் வச்சு கூட நம்மளே வீட்டில் செட்டப் பண்ணலான்ற வந்து ஒரு செய்தி கிடச்சிது. எங்கள் ஹஸ்பண்டே சிவில் இன்ஜினியர், அவரே வந்து இது ரொம்ப சிம்பிள் டிசைன் நம்மளே பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்களே ஒரு 1000 லிட்டர்ஸ் சின்டெக்ஸ் வாட்டர் டேங்க் வாங்கி நாங்களே இது ரெடி பண்ண சிஸ்டம். கால்நடை வச்சுருக்கவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டிய சிஸ்டம். ஏன்னா நம்ம டெய்லி என்ன கொடுப்போம்னா உள்ள பசுஞ்சாணத்தையும் கோமியத்தையும் நீர் விட்டு உள்ளே கலந்து ஊற்றினோன்னா அது உள்ளே நொதிச்சு வெளியே வரும். ஆக்சுவலாக அது கம்ப்ளீட்டாக சீல்டாக இருக்கிறதால அதுக்குள்ளே ஆக்சிஜனே இருக்காது. இந்த ஒரு வகையான பாக்டீரியாவுக்கு வந்து ஆக்சிஜன் இல்லாமல் டைஜஷன் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. அது என்ன பண்ணுன்னா இது வந்து நல்லா டைஜஷன் பண்ணுறதுக்கு நிறைய என்சைம்ஸை ரிலீஸ் பண்ணும். அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணும்போது கூட மீத்தேன் கேஸும் லிபரேட் ஆகும். அந்த மீத்தேன் கேஸ் எல்லாம் நாங்கள் வந்து டியூப்பில் கலெக்ட் பண்ணி நம்ம வீட்டுக்கு குக்கிங் பர்பஸ்க்கு அதை தான் கேஸாக யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த உள்ளே போட்ட இன்றைக்கி போட்ட சாணம் கிட்டத்தட்ட 21 நாள் கழித்து தான் வெளியே ஸ்லரியாக வெளியே வரும். ஸோ அதில் என்னென்னலாம் இருக்கும்னா, இப்போ நம்ம போட்ட அளவுக்கு போட பசுஞ்சாணத்தில் இருந்த மைக்ரோப்ஸோட அளவு வெளியே வரும்போது பல லட்சம் மடங்கு பெருகி இருக்கும். கூட இந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸும் வெளியே வரும். ஸோ இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் செடிங்களுக்கு விடும்போது செடியோட வளர்ச்சியை ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். ஒரு பெஸ்ட்டு நியூ லிக்விட் ஃபர்டிலைசருன்னே இதை சொல்லலாம். நம்மாழ்வார் ஐயா கூட சொல்லியிருக்காரு இதை பற்றியெல்லாம். இதில் நிறைய வந்து இதோட இந்த ஸ்லரியோட பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஒன்று வந்து பசுமாடை தவிர மற்ற எல்லா கால்நடைகளுக்கும் அந்த தீவனத்தில் இது கொடுத்தேன்னா, ஏன்னா உள்ள நுண்ணுயிர்கள் இருக்கிறதால அஜீரண கோளாறு வரவே வராது, நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும். நெக்ஸ்ட்டு எங்கன்னா தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல ஒரு கப்பு கொடுத்தீங்கன்னா கொசுவோடைய பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணும். மூணாவது வந்துட்டு இதில் வந்து விதை நேர்த்தி பண்ணலாம், ஜெர்மினேஷன் ரேட் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு களையே வராது. இந்த ஸ்லரி எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா நிறைய வந்து மக்கின பசுஞ்சாணத்தை எடுத்துகிட்டு போய் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய விவசாயிகள் வந்து பார்க்குற பெரிய ப்ராப்ளம், நிறைய களைச்செடிகள் வளரும். ஆனால் நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு களைச்செடியே வராது. என்ன பண்ணுன்னா இதில் நுண்ணுயிர்கள் இருக்கிறதால நீங்கள் மண்ணில் செடிக்கு கொடுக்கும்போது மண்ணில் போயிட்டு மண்ணோட கடினத்தன்மத்தை போக்கும். அப்போ என்ன ஆகும், நல்லா வந்து ஏர் சர்க்குலேஷன் செடிங்களுக்கு கிடைக்கும், ரூட்ஸ் நல்லா வந்து ஃப்ரீயாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் எல்லாமே அதிகமாக இருக்குது. மைக்ரோ மேக்ரோ நியூட்ரியன்ஸ் நிறையா இருக்குது. செடிங்களோட வளர்ச்சியை கண்டிப்பாக இது கொடுத்தீங்கன்னா ரொம்ப வந்து இது நல்லாயிருக்கும். இந்த அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா இதிலெல்லாம் என்ன ஆகுது, எண்டு ரிசல்ட் என்ன, எல்லாத்துலேயும் நுண்ணுயிர்களை தான் நம்ம பெருக்கி தரோம். அதே வேலையை தான் இங்கேயும் இது பண்ணுது. இது வந்து யாரெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக கால்நடை வச்சிருக்கவங்க கண்டிப்பாக இயற்கை விவசாயம் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக அவங்களுடைய ஃபார்மில் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய சிஸ்டம். சரிங்க, நீங்கள் மாடு வச்சுருக்கீங்க, நாங்கள் சென்னை நகரத்தில் இது மாதிரிலாம் பண்ண முடியுமா கேட்குறவங்க, எனக்கு என் மாடித்தோட்டம் இருக்குது, எனக்கு அதுக்கு இயற்கை உரம் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதே செட்டப் யூஸ் பண்ணலாம். நாங்கள் மாட்டுச்சாணம் யூஸ் பண்ணுறோம், நீங்கள் அதுக்கு பதிலாக நம்ம கிச்சன் வேஸ்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாமே போட்டால் நீங்கள் வந்து அதுவுமே உங்களுக்கு பெஸ்ட்டு ஃபர்டிலைசர் தான். கோபர்னா மாட்டுச்சாணம், அதை உள்ளே போட்டால் அது பேர் கோபர்ஸ் கேஸு. அதையே நீங்கள் கோபர் போடாமல் கிச்சன் வேஸ்ட்டு எதெல்லாம் மக்குமோ அதெல்லாம் தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா அதுதான் பயோ கேஸு. இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டு சிஸ்டம் எங்களுக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கலான்னா, ஸோ இந்த உரம் என்கிட்ட இருக்கும்போது இந்த உரம் வந்து நம்ம இவ்வளோ நல்ல உரத்தை ஏன் நம்மளே மாடித்தோட்டம் வச்சு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு என்கிட்ட இருக்கிற சின்ன இடத்துல ஒரு சின்ன மாடித்தோட்டம் அமைச்சேன். காய்கறிகள் கொஞ்சம் கத்திரிக்காய், முள்ளங்கி, முருங்கை மரம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் கீரை வகைகள் நிறைய வச்சுருக்கோம். தர பசலை, கொடி பசலை, கோழி பசலை, அதுக்கப்புறம் புளிச்சக்கீரை, சிறுகீரை, இந்த மாதிரி நிறைய கீரை வகைகள் கொஞ்சம் வளர்க்க ஆரம்பித்தோம். நிறைய மூலிகைகள் தான் நிறைய வச்சுருக்கேன். என்னோட முடி வளர்ச்சிக்கு வேண்டிய மூலிகைகள்லாம் இருக்குது. கேசவர்தினி, மருதாணி, கரிசலாங்கண்ணி, பூமி ஆமலான்னு சொல்கிற கீழாநெல்லி, அந்த அம்மன் பச்சரிசி, குப்பை மேனி, இதெல்லாம் வந்து களைச்செடிகள் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இதெல்லாமே நல்ல மூலிகைகள் தான். நாங்கள் எப்போ கீரை கடைஞ்சாலும் இதெல்லாம் கொஞ்சம் போட்டு தான் கீரை கடைவோம். காணா வாழை, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய சின்ன அதுவாக தானாக வளர்கிற செடிகள் நிறையா இருக்குது. பூச்செடிகள் பார்த்திங்கன்னா செம்பருத்தி, மல்லிகை இதெல்லாம் இருக்குது. நிறைய பூச்செடிகளும் வச்சுருக்கோம். ஏன்னா முதல்ல எனக்கு பூச்செடி எதுக்கு அப்படின்னு நினைப்பேன், நம்ம குடும்பத்துக்கு காய்கறி இருந்தால் போதும் அப்படின்னு நினைச்சேன். அப்போ தான் எனக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிதல் ஆரம்பிச்சது. பாலினேஷனுக்கு நீங்கள் வந்து அந்த பீஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, நன்மை செய்கிற அந்த பூச்சிகளெல்லாம் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்துட்டு நம்ம பூக்கள் இருக்கணும். அந்த பிரைட் கலர்ஸை பார்த்து அட்ராக்ட் ஆகி தான் அதெல்லாம் வரும்ன்ட்டு. அப்புறம் செம்பருத்தி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சோம், மல்லிகையை எடுத்துகிட்டு வந்து வச்சோம். அதுக்கப்புறம் வந்து பிரண்டையிலே 3 வகையான பிரண்டை இருக்குது. இந்த மாதிரி நிறைய வந்து மூலிகை செடிகள் தான் வச்சுட்டு இருந்தேன். என் வீட்டுக்கு வேண்டியதில் வந்து ஒரு 10% வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் என் மாடி தோட்டத்துலேருந்து எடுத்துப்பேன். வாரத்தில் அட்லீஸ்ட் 2 நாள் கீரையை வந்து நம்ம சமைச்சுப்போம். அவ்வளோ ஒரு நம்ம கடையில் வாங்கிறதுக்கும் நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேருந்து வர கீரைக்கும் கண்டிப்பாக வந்து அவ்வளோ நல்ல வித்தியாசம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம உணவுலலாம் இவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணியாச்சு, நம்மளுக்கு முக்கிய ஆதாரமே வந்துட்டு அடிப்படை தேவையே நீர் தான். அப்போ அதையும் சுத்தமான நீரை நம்மளால் வந்து நம்மளே உற்பத்தி பண்ண முடியுமான்னு யோசித்தோம். அப்போ ஏன் நம்ம வீட்டில் வர மழை நீரை சேமிக்கக்கூடாதுன்னு யோசித்தோம். அப்போ நம்ம மொட்டை மாடியில் இந்த வைக்கோல்லாம் ஸ்டாக் பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம ஷீட்டு போட்டோம். அப்போ அந்த ஷீட்டுலேருந்து வர தண்ணியெல்லாம் கொண்டு வந்து ஒரு ஃபில்டர் பெட்டில் போட்டு அதை ஃபில்டர் ஆகிட்டு ஒரு 2000 லிட்டர்ஸ் வாட்டர் டேங்க்கில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். ஒரு வருடம் முழுக்க எங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு இந்த நீர் தான். மழைக்காலங்களில் இது எக்ஸஸாகவே போகும். அதை என்ன பண்ணுவோன்னா ஒவ்வொரு டேங்க்குக்கும் ஏற்றிப்போம். அந்த டைமில் நாங்கள் துணி துவைக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, பாத்திரம் விளக்கிறதுக்கு எல்லாமே வந்து அப்படி தான் யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் கூட மழை நீரை வீணாக்கவே விட மாட்டோம். இதுவும் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் தண்ணிக்கு யாருன்னா வந்து யார் வந்தாலும் அந்த தண்ணியை குடிச்சிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து நான் பண்ணணும்னு நினச்சேன். ஆரோக்கியமான முறையில் இது பண்ணணும்னு நினச்சேன். எல்லாத்துக்குமே கொஞ்சம் மெனக்கடல் வேணும் தான், கொஞ்சம் செலவு செஞ்சு தான் வேணும். ஆனால் இந்த மழை நீருக்கெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டி பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான். இந்த ஃபில்டர் பெட்டை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதில் வந்து கறி துண்டு, மணல், கல்லெல்லாம், மார்பிள் கல் இதெல்லாம் போட்டு வச்சுருப்போம். அதெல்லாம் நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணி வெயிலில் போட்டுட்டு எடுத்து வைக்கிற ஒரு 2 மணி நேரம் வேலை தான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி. மற்றபடி வேறு எந்த வேலையும் இருக்காது. அந்த டேங்கையும் கழுவிடுவோம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி. அது ஃபுல்லாகவே சீல்டாக இருக்கிறதால உங்களுக்கு அதில் எந்த ஒரு அந்த அளவுக்கு வெளியே எந்த ஒரு டஸ்ட்டும் இருக்காது. இதுவுமே ஒரு நல்ல ஒரு சிஸ்டமு. அதுக்கப்புறம் என் கால்நடைங்களுக்கும் வந்துட்டு நாம் வந்து நம்ம மட்டும் இயற்கையாக சாப்பிட்டா போதாது. என் கால்நடைகளுக்கு கொடுக்குற தீவனத்துலமே நான் சொன்ன மாதிரி ரொம்ப வந்து கேர் எடுப்பேன். அப்போ வந்து அசோலாவை பற்றி கேள்விப்பட்டேன். அது ஒரு நீர் தாவரம், அது பெஸ்ட்டு ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்டுன்னு எங்களுக்கு தெரிய வந்தது. ரிச் இன் இந்த மினரல்ஸ்ன்னு கேள்விப்பட்டோம். சரி, ஏன் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சின்னதாக 12x4ன்ற ஒரு இதுக்குன்னே அசோலா பெட்டு வாங்கிட்டு எங்கள் வாட்டர் டேங்க் மேலேயே தான் போட்டிருக்கோம். அதுவுமே வந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு 3 கிலோ அறுவடை பண்ணி எங்கள் கோழிங்களுக்கும் மாடுங்களுக்கும் கொடுப்போம். கடலை புண்ணாக்கில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்கோ அது வந்து அசோலாவில் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தா இனிஷியலாக ஒரு 2000 ருபீஸ் தான் கொடுத்துருக்கேன். இது கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு. ஆனால் எனக்கு 2 நாளைக்கு ஒரு வாட்டி 3 கிலோ அசோலா எடுப்பேன். அதில் வேறு எந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் இல்லை. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து அந்த அடியில் வந்து நிறைய ஸ்லரிஸ் சேர்ந்துரும். அந்த ஸ்லரியை மட்டும் வாரி எடுப்போம். இதுக்கும் இதுக்கு வந்து ஏதோ சூப்பர் பாஸ்பேட் அதெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இல்லாட்டி போர்மண் போடணும்னு சொன்னாங்க. இனி ஸ்டார்டிங் போட்டது தான் போர் மண்ணும் சரி தோட்டம் மண்ணும். ஆனால் நம்மளது வந்து கோபர் கேஸோட ஸ்லரி இருக்கிறதால யூஸ்வலாக சாணியை கரைச்சி கொடுக்க சொல்லுவாங்க. ஆனால் அதை விட இனிஷியலாலாம் என்கிட்ட மாடு இல்லாத போது நான் வெளியே இருந்து ஸ்லரி சாணம் வாங்கிட்டு வந்து தான் அதில் கலந்து கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் அப்போ வளர்ந்த இதுக்கும் இப்போ நான் பயோகேஸோடைய ஸ்லரி கொடுக்கும்போது, ஏன்னா இதில் மீத்தேன் கேஸ் இல்லைன்றதால ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நான் கொடுத்தேன்னா அடுத்த அன்னைக்கு தொட்டி ஃபுல்லாக அவ்வளோ பசுமையாக மாறி இருக்கும். அசோலா வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி கோபர் கேஸ் ஸ்லரி இருந்தால் அதுவுமே நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்குது. இப்போ நிறைய பேரே வந்து முதல்லலாம் வந்துட்டு நாங்கள் கூட பயந்தோம், மாட்டெல்லாம் கொண்டு வரந்தா இங்கே என்ன அக்கம் பக்கத்தில் யாருன்னா ஏதாவது சொல்லுவாங்களோன்னு நினச்சோம். ஆனால் எல்லாருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து மாடை வந்து தொட்டு கும்பிட்டுட்டு தான் போகிறாங்க. ஒரு புரிதல் நல்லாவே மக்கள்கிட்ட வந்திருக்கு. கோழிகளால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேவல் அதிகமாக இருந்தால் நிறைய கத்திட்டே இருக்கும். காலையில் வந்துட்டு 4-5 மணிக்கெல்லாம் கூவ ஆரம்பிச்சிடும். அதனால் நாங்கள் என்ன யோசிச்சோன்னா, சேவல்கள் மட்டும் 10 கோழிக்கு ஒரு சேவல் இருந்தாவே போதும். அந்த குஞ்சு பொரிக்கிற திறன் வந்து நல்லாவே இருக்கும். அதனால் என்ன பண்ணோன்னா, சேவலை மேக்ஸிமம் வந்து அது கூவுற ஸ்டேஜ் வரும்போதே வந்து சேலுக்கு கொடுத்துருவோம். நகரத்தில் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கூப்பு இருந்தால் போதும். ஆனால் அதுக்கு வந்து நல்ல ஃப்ரீயாக இடம் இருக்கணும். பக்கத்தில் பக்கத்தில் அடைச்சி வளர்க்கும் போது தான் வந்து நோய் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். அதோட இடத்த தூய்மையாக வச்சுக்கணும். முடிஞ்ச வேக்கம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த உணவு கொடுக்கணும். நான் சொன்ன மாதிரி இந்த பஞ்சகவியாவோ இல்லை இந்த மாதிரி பொருட்களை டெய்லி அதோட தண்ணியில் கலந்து கொடுத்தாவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். கோழிகளை ஈஸியாகவே வளர்க்கலாம். அது இல்லாமல் அதோட எச்சம்லாம் வந்துட்டு நம்ம மாடி தோட்டத்துக்கு ரொம்ப பெஸ்ட்டு ஃபர்டிலைசர் தான்.
இப்படி நான் வளர்த்துட்டே இருக்கும்போது அதான் இந்த சாணத்தை வச்சு நிறைய வரட்டி அதெல்லாம் வந்துட்டு தயாரிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இது கூடயே எங்கள் கிராமத்துலேருந்து என்ன பண்ணலான்னு நினச்சேன்னா, நம்ம ஒரு தற்சார்பு வாழ்க்கையை நோக்கி போயிட்டே இருக்கோம். அப்போ நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்னு யோசிச்சும் போது எங்கள் கிராமத்தில் எங்கள் கணவருடைய ஊரில் அவருக்கு வந்து ஒரு சின்ன தென்னந்தோப்பு இருக்குது. ஸோ அதுலேருந்து தேங்காங்கெல்லாம் கொண்டு வந்து அதை எப்படி மதிப்பு கூட்டலாம்னு யோசித்தேன். அப்போ வந்து நிறைய யூடியூப்பை பார்த்து தான் எல்லாமே நான் லேர்ன் பண்ணேன். அதில் நிறைய சோப்பெல்லாம் இயற்கை வீட்லேயே நம்ம வந்து இயற்கை முறையில் சோப்பு நம்ம தயாரிச்சுக்கலான்னு கேள்விப்பட்டோம். அது இல்லாமல் எங்கள் கிராமத்துக்கே உண்டான ஸ்பெஷல் என்னென்னா, இந்த காஞ்சிபுரம் பெல்ட்டு, இந்த ஆற்காடு, இந்த சைடு ஆரணி, இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா இலுப்ப மரங்கள் இந்த ரோடோடைய ரெண்டு புறமே வந்து ரொம்ப பழங்கால மரங்கள் நிறையவே இருக்கும். நாங்கள் சிறு பிள்ளையாக கிராமத்தில் போகிறப்போ, இந்த கோடை விடுமுறைக்கெல்லாம் போகிறப்பவே அந்த மே மாதத்துல தான் அந்த பூ எடுக்கும். அந்த பூவே அந்த வாசனை அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த மரத்தோட மகத்துவம் இங்கெல்லாம் தெரியவே இல்லை. ஆனால் எங்கள் கிராமத்தில் தீபாவளிக்கே அந்த எண்ணெயில் தான் வந்து பலகாரம் செய்வாங்க. அது நெய்க்கு ஈக்குவலண்ட், அதுக்கு பேரே இலுப்ப நெய்ன்னு தான் சொல்லுவாங்க. அது நெய்க்கு ஈக்குவலண்ட்டான ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். அதில் அவ்வளோ ஒரு சுவையானதாக இருக்கும். சரி, அந்த எண்ணெயும் எனக்கு கிடச்சிது. அப்போ நம்ம இதெல்லாம் எப்படி நம்ம இங்கே எடுத்துகிட்டு வந்து மதிப்பு கூட்டலாம்னு யோசித்தேன். நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா அப்போ நம்மளுக்கு ரொம்ப புரிதல் இருக்காது. அவன் கை குழந்தையாலாம் இருக்கும்போது என்ன பண்ணுவோன்னா, நம்ம கொசுக்கு விரட்டுறதுக்கு நம்ம வந்து லிக்விடேட்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அதோட பாதிப்பாக என்னன்னு தெரியல, அவனுக்கு எப்போ பார்த்தாலும் கோல்டு இருந்துகிட்டே இருந்தது. அப்போ தான் நம்ம யோசிச்சுட்டு எங்கள் மாமியார் தான் இலுப்ப எண்ணெய் யூஸ் பண்ணி பாருமா, விளக்கு வச்சு பாருன்னு சொன்னாங்க. சரி, அதை கொண்டு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே எனக்கு அது வந்து நல்ல ரிலீஃப் என் பையனுக்கு தெரிஞ்சது. ஆல் அவுட்டையும் நான் கட் பண்ணேன். அதே சமயம் இதில் விளக்கும் வைக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் நம்ம இப்போ கூகுளில் வந்துட்டு, அப்போல்லாம் நம்மளுக்கு அவ்வளோ ஸ்மார்ட் மொபைல்ஸ் கிடையாது. அப்போல்லாம் அந்த அளவுக்கு நம்மளுக்கு புரிதலும் தெரிஞ்சிக்க முடியல. இப்போ வந்து பார்க்கும்போது தான் இலுப்ப எண்ணெயோட பல பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அதில் விளக்கு ஏற்றுனா நிந்து எரியும். ஏன்னா நெய்க்கு மாதிரி தான் அது உரையிற தன்மை இருக்குது. கொஞ்சம் நேரம் கூட நிந்து எரியும், ஒளி பிரகாசமாக இருக்கும். அதுக்கு நேச்சுரலாகவே அது ஸ்மெல்லெல்லாம் நம்மளுக்கு வெளியே எதுவும் தெரியாது. ஆனால் அது பார்த்திங்கன்னா அதுக்கு நேச்சுரலாகவே பூச்சியை விரட்டுற தன்மை இருக்குது. அதனால தான் வீட்டில் ஏற்றுனா அந்த கொசுவெல்லாம் கூட அது கண்ட்ரோல் ஆகும். அதனால தான் நாங்கள் பண்ணுற கொசு விரட்டிலையுமே நாங்கள் அந்த எண்ணெயை யூஸ் பண்ணுவோம். ரெண்டாவது அது ஆஸ்மா பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லதான். லங்கில் இருக்க இன்ஃபெக்ஷனெல்லாம் போக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குதுன்னு படித்தோம். ஒருவேளை அதனால தான் அதெல்லாம் வந்து வச்சாங்களோ என்னவோ தெரியல. விளக்கு ஏற்றுறதுக்கே வீட்டில் பயன்படுத்திட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல. என் பையனுக்கும் அதில் உண்மையாகவே அதில் வந்து டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. ஒன்று இந்த கெமிக்கலை கட் பண்ண, இன்னொன்று இதை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ரெகுலராக எங்கள் வீட்டில் எப்போவுமே வருடம் முழுவதும் இலுப்பை எண்ணெயிலான இதுதான். அதுக்கப்புறம் வரட்டிலேயே நான் சொன்ன மாதிரி அதுலேயே கொசு மூலிகை எல்லாம் கொஞ்சம் கலந்து பூச்சி கொசு வெரைட்டியாக யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதில் என்னென்னலாம் கலந்தேன்னா, எங்கள் கிராமத்து சைடில் பேய் மிரட்டின்னு ஒரு மூலிகை இருக்குது. அப்புறம் துளசி, அதுக்கப்புறம் வேப்பிலை, லெமன் கிராஸ், கூட இலுப்பை எண்ணெயோட அந்த கசடு அதெல்லாமும் கலந்து நாங்கள் இது பண்ணுவோம். அதெல்லாம் வீட்டில் எரி வச்சாவே கொசு போயிடும். ஆக்சுவலாக உண்மையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஹோமம் வார்க்கும்போது மாடோடைய 5 பொருட்களை வெளில விட்டு தான் வந்து ஹோமம் வார்ப்பாங்க. அவ்வளோலாம் டெய்லி நம்மளால் பண்ண முடியாட்டியும் எதுவுமே இல்லாட்டியும் ஒரு ஜஸ்ட் ஒரு பிளெயின் வெரைட்டியை கொஞ்சோண்டு கொண்டு வந்து வீட்டில் புகை போட்டாவே போதும், நம்ம உடலுக்கும் நல்லது, காற்றையும் தூய்மைப்படுத்தும், ஆக்சிஜனை அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுற கெப்பாசிட்டி நம்ம மாட்டு சாணத்துக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணணும். தேவையில்லாமல் ரூம் ஃப்ரெஷ்னஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அதுலேயே 108 ஹோம திரவிய பவுடரை மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் அதையும் வந்து சேல் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ ஏன் நம்ம வீட்டு பசங்களுக்கும் நம்மளுக்கும் கூந்தல் தைலம் ஏன் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணக்கூடாது, ஏன்னா நம்மக்கிட்ட தேங்காய் எண்ணெய் இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த தேங்காய் எண்ணெயே வச்சுட்டு கூட வீட்டில் மாடி தோட்டத்திலேயே மூலிகை எல்லாம் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தான் கேசவர்தினி, கரிசலாங்கண்ணி, மருதாணி அதெல்லாம் கொண்டு வந்தோம். வெற்றிலை அந்த மாதிரி நிறைய மூலிகை போட்டு மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் இயற்கையில் கிராமத்துலேருந்து எதெல்லாம் சோர்ஸ் பண்ண முடியும். ஏன்னா எங்கள் ஃபார்ம்லலாம் எங்கள் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூச்செடி எங்கே பார்த்தாலும் இருக்கும். அப்புறம் வெட்பாலை, எங்களுடைய குலதெய்வம் கோயிலில் பார்த்தீங்கன்னா வெட்பாலை மரம் தான் தலை விரிச்சோம். எத்தனையோ வருஷமாக குலதெய்வம் கோயில் போயிட்டுருக்கோம், ஆனால் அதெல்லாம் என்னன்னே தெரியாமல் இருந்தோம். அப்புறம் இப்போ போய் பார்க்கும்போது தான், ஓ இதுதான் வெட்பாலை, இதோட பயன் என்னன்னு பார்க்கும்போது தான் இது வந்து அதிகமான பொடுகு, அப்புறம் ஸ்கின்ல வர ட்ரைனஸ்ஸு, சோரியாசிஸ்ன்ற கண்டிஷன், இதுக்கெல்லாமே இது ரொம்ப சிறந்த மருத்துவ பலன் நிறைஞ்சதுன்னு கேள்விப்பட்டோம். அப்புறம் அந்த இலையை கொண்டு வந்து எண்ணெயில் சூரிய புடம்ன்ற மெத்தடில் அந்த தைலம் ரெடி பண்ண ஆரம்பித்தோம். இது மாதிரி வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் 20 ப்ராடக்ட்ஸ் வீட்டிலேருந்தே ரெடி பண்ணுறேன். ஆனால் இது எதையுமே வந்துட்டு நான் வந்து கமர்ஷியலாக கொண்டு போகணும், சந்தைப்படுத்தணும்னு அந்த நோக்கத்துலலாம் ஸ்டார்ட் பண்ணல. என் வீட்டுக்கு என்ன தேவை, என் குடும்பத்துக்கு என்ன தேவைன்னு ஒவ்வொன்றா ஆரம்பித்தது தான். அது மாதிரி இது மாதிரி ஹேர் ஆயில் பண்ணும்போது அப்போ என்னுடைய வந்து இங்கே வாங்குறவங்களே, பால் வாங்க வர்றவங்களே வந்துட்டு இது இருந்தால் கொடுங்களேன், சேக்காத்தூள் இருந்தால் கொடுங்களேன் அப்படின்னு ஒவ்வொரு ப்ராடக்டாக அவங்க கேட்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 25 மூலிகள் போட்ட சேக்காத்தூள் அரைச்சி கொடுக்க ஆரம்பித்தோம். அதே மாதிரி நலங்கு மாவு, முக்கியமாக பல்பொடி. ஏன்னா இன்றைக்கி வந்து பல் தான் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய டைஜஷன் சரியில்லாத காரணமே நம்ம பற்களை நல்லா யூஸ் பண்ணணுன்றது தான். அதை நம்ம வந்து அவசர உலகத்தில் அப்படியே விழுங்கிட்டு தான் இருக்கிறோம். அது பண்ணக்கூடாது, நல்லா மென்று சாப்பிட்ணும். பல்லுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதால கண்டிப்பாக வந்து அதுக்கும் வந்து ரசாயனம் கலந்த பர்பஸை யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு நாங்களே மூலிகை கலந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். இதில் மெயினாக என்னென்னா கரும்பூலான்ற ஒரு மூலிகை வந்து எங்கள் கிராமத்துலலாம் இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்லுவார், நாங்கள் சின்ன வயசில் பல் துலக்கிறதுக்கு தான் இதை தாண்டி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் தான் அதை கூகுள் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா அதுவும் வந்துட்டு அவ்வளோ ஒரு சிறந்த மூலிகை. அது ஸ்கின்னுக்கு சரி, ஹேருக்கு சரி, பல்லுக்கு சரி, அதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு நல்ல மூலிகை தெரிஞ்சது. அதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். எங்கள் ப்ராடக்ட்ஸுக்குமே வந்து வாங்குறவங்க வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று நான் இங்கே பதிய விட விரும்புகிறேன். எல்லாமே இயற்கை பொருட்கள் வந்து உடனே ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் கால தாமதம் ஆக தான் செய்யும். ஆனால் இதனால் கண்டிப்பாக கெடுதல் மட்டும் வராதுன்றதை மட்டும் அஷூரன்ஸ் கொடுக்க முடியும். ஹேர் ஆயில் கூட வந்து அப்ளை பண்ண உடனே முடி க்ரோத் வருமானா கண்டிப்பாக அதுக்கு ஒரு 3-4 மாதமாவது ஆகும். முதல்ல தலையில் இருக்க பொடுகை நம்ம நீக்கணும், அதுக்கு வேண்டிய எண்ணெயை யூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் இதை யூஸ் பண்ணணும். ஸோ இந்த சின்ன சின்ன புரிதல் இருக்கணும். முன்னொருத்தர்கிட்ட வாங்கி தான் நம்ம இதெல்லாம் பண்ணணுன்ட்டு இல்லை. நம்மளால் முடியும்னா எதெல்லாம் நம்மளால் ட்ரை பண்ண முடியும், வீட்டில் பண்ண முடியும். வேலைக்கு போகிற பெண்களால் முடியாது, அவங்க வந்துட்டு இது மாதிரி இயற்கை சந்தைகள் நடக்குது, அங்கே வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். வீட்டில் இருக்கிற பெண்கள் இதெல்லாம் நம்மளால் முடியும்னா நம்மளே ட்ரை பண்ணி வீட்டில் நம்மளுக்கு எதால் முடியுமோ, நம்மளுக்கு ஒரு தற்சார்பு வாழ்க்கையும் இருக்கணும், அதில் மூலியமாக நம்மளுக்கு ஒரு வருமானமும் வரணும். இதெல்லாம் வந்து நம்மளே வந்து பிளான் பண்ணலாம். ரெண்டாவது வந்துட்டு இப்போ வந்து எங்கள் வீட்டில் யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கோல்டோ இல்லை ஃபீவர் இதுதான் மேக்ஸிமம் வரும். அப்படி வந்தால் கூட எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்க இந்த மூலிகை, அப்படி இல்லாட்டி மேக்ஸிமம் கபசுர குடிநீரோ நிலவேம்பு கஷாயம் இதுதான் நாங்கள் குடிக்கிறோம். வேறு எதுவுமே வந்து மேக்ஸிமம் ஹாஸ்பிட்டல் போகாத அளவுக்கு அதுவே ரெக்கவர் ஆகிடுது. அது ஒரு கடவுளோட கிருபதானா இல்லை நம்ம இயற்கையோட வாழ்கிறதாலையான்னு தெரியல. நாங்கள் வாங்குற சாப்பிட்ற அரிசியுமே பார்த்திங்கன்னா பாரம்பரியமான இயற்கை முறையில் விளைஞ்ச இந்த தூயமல்லி அரிசி, ஆத்தூர் கிச்சலி சம்பா, அந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா, இதெல்லாம் நம்ம தான் வந்து ஆக்சுவலாக நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். அவங்களுடைய ஆரோக்கியத்தை நம்ம தான் பாதுகாக்கணும். என் குழந்தை இதை சாப்பிட மாட்றான் அப்படின்லாம் நம்ம வந்து அதை சொல்லவே கூடாது. சின்ன வயசுலேருந்தே நீங்கள் பழகுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்க கூட சாப்பிடும். குழந்தைகிட்ட போயிட்டு நம்மளுடைய பாரம்பரியமான கண்டிப்பாக அந்த தின்பண்டத்தை கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக நல்லா இல்லைன்னு எந்த குழந்தை வாயிலேருந்தும் வரவே வராது. நம்ம தான் அதெல்லாம் தவறிட்டோம், நம்ம அவங்களுக்கு கொடுக்கறதே கிடையாது. இன்னைக்கு வந்து ஃபாஸ்ட் வேர்ல்டில் அதெல்லாம் பாசிபிளாக எல்லாரையும்னா கண்டிப்பாக அதெல்லாம் முடியாது. ஆனால் எத்தனையோ இயற்கை விவசாயிகள் இன்னைக்கு அவங்க பொருளை வேல்யூ ஆட் பண்ணி இந்த மாதிரி தின்பண்டங்களை ரொம்ப வந்து தூய்மையான முறையில் சேல் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் வந்து அவங்க கிட்டேருந்து வாங்கி கொடுக்கலாம். ஆரோக்கியம் முக்கியம் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம இதுக்கெல்லாம் மெனக்கெட்டு தான் ஆகணும். சிறு வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். அவங்களுக்கு நம்ம சொத்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக ஆரோக்கியமான உடம்பை கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு வந்து நம்மளுடைய கட்டாயம். மாப்பிள்ளை சம்பாவில் வந்துட்டு இட்லி பண்ணி கொடுங்க. எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த ஒயிட் ரைஸே இருக்குது. அது தூய மல்லி மட்டும்தான் வந்துட்டு சமைச்சா வெள்ளையாக இருக்குமே காண்டி மற்ற அரிசிங்கெல்லாம் வந்து பழுப்பாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் முதல்ல எங்களுக்குமே அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் போக போக பழகிடுச்சு. இட்லி எல்லாமே வந்துட்டு என் பையனோட டிஃபன் பாக்ஸ் எப்போ திறந்தாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸே கேட்பாங்களா, என்னடா எப்பவுமே நீ உன் இட்லி மட்டும் ரெட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பழக பழக அதுக்கு நல்ல சைட் டிஷ் வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பசங்களும் விரும்பி சாப்பிட தான் சாப்பிடுவாங்க. எல்லாராலையும் வந்து இயற்கை அரிசியை வாங்கி சாப்பிட முடியுமாமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க கண்டிப்பாக. ஆனால் ஒன்று நம்ம யோசிக்கணும், அந்த பொருளுக்கும் இந்த பொருளுக்கும் மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு கிலோவுக்கு 30-40 ரூபாய் கூட இருந்தாலும் நீங்கள் அந்த அரிசியை சாப்பிட்றது உங்கள் உடம்புக்கு கேடு. அந்த 30-40 ரூபாய் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்கள் ஆரோக்கியமான உடம்புக்கு வேண்டிய ஒரு பொருளை வாங்கி சாப்பிட்றீங்க. ரெண்டாவது, பாரம்பரிய அரிசியில் நிறைய நார்ச்சத்து இருக்கும். அங்கே நீங்கள் 5 இட்லி சாப்பிட்றதுல இதில் 3 இட்லி சாப்பிட்டாவே உங்களுக்கு உடம்பு வந்து வயிறு நிறைஞ்சிடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எது பெஸ்ட்டுன்னு உங்களுக்கே தோணும். ஒன்ஸ் நீங்கள் இதுக்குள்ளே வந்துட்டீங்க, என் ஆரோக்கியம் முக்கியம், என் குடும்பத்தோட ஆரோக்கியம் முக்கியம் அப்படின்னு நீங்கள் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இயற்கையை நோக்கி வருவோம், இயற்கையை பாதுகாப்போம். அது நம்மளை வந்து கண்டிப்பாக நல்வழிப்படுத்தும். வாழ்க வளமுடன். இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த Makkal TV சேனலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.